ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக என உயர் நாமத்தை ஒலிக்கச் செய்து அற்புதமான அவன் ஆசானாம் இறைவனாம் திருமுருகனை வருக வருக என திருச்சபை அமர்ந்தவனே வருக, பெருஞ்சபை அமர்ந்தவனே வருக, இறை அமர்ந்த சபையிலே இறையாய் அமர்ந்து மன்னனாக அமர்ந்து மகுடம் சூடி மகிழ்வித்து கொண்டிருக்கின்ற குகனே சரவணனே சண்முகனே வா வா என கந்தனை கடம்பனை கதிர்வேலனை செல்வக்குமரனை செந்தில் ஆண்டவனை திருச்செந்திலகம் நோக்கி வர அண்ணனாம் ஆனைமுகனை வணங்கி அற்புத கணங்களையெல்லாம் வணங்கி சிவவன சித்தர்களை வணங்கி சிவலோகமாக திகழுகின்ற எவ்வெல்லை இவ்வெல்லையை அற்புதமாக அருள்காவல் திருக்காவல் உயர்காவல் காத்து வருகின்ற உன்னத திருவாயில் செல்வியாக திருநிறை செல்வியாக பால திரிபுர சுந்தரியாக பால திரிபுர சுந்தரியாக வாழை தேவியாக அமர்ந்திருக்கின்ற வடக்குவா செல்வியையும் வலதுடை ஐயனையும் வணங்கி சைவ நிலையிலே அமர்ந்திருக்கின்ற கருப்பண பேராற்றல்களை வணங்கி உயர் நற்கொடிமரத்தை வணங்கி அற்புதமான இயல்பு கொடிமரத்திலே அமர்ந்திருக்கின்ற தர்மராஜனையும் தேவேந்திரனையும் வணங்கி தேவலோகமாக திகழுகின்ற அற்புதமான தேவ மகா சபையிலே சித்தர்கள் அமர் சபையிலே சிவப்பிரபஞ்ச மகா கூரையின் கீழே திருச்செந்திலகத்திலே அமர்ந்திருக்கின்ற குகனை சண்முகனை கந்தனை கடம்பனை கதிர்வேலனை வருக வருக என மங்கள நாத ஒலிகளுக்கு இடையாக மலர் தூவி மரியாதை செய்து செம்மலர் சுபி செவ்வரளி தூவி செவ்வேல் தாங்கிய அவ்வேலவனை வருக வருக என வரவேற்கிறோம்.
சண்முகா வாவா, கந்தா வாவா, கடம்பா வாவா, கதிர்வேலா வாவா, செல்வ குமரா வாவா, செந்தில் ஆண்டவா வாவா, குகனே வாவா, குகாய நமக, குகாய நமக, சரவண பவாய, குகாய சரவண பவாய. கந்தனுக்கு, கடம்பனுக்கு, செல்வ குமரனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, திருச்சபை அமர்ந்தவனுக்கு, இறை சபை அமர்ந்தவனுக்கு, பிரபஞ்ச மகாசபை அமர்ந்தவனுக்கு, பிரபஞ்ச மா மன்னனுக்கு, மகத்துவம் மிக்கனவுக்கு, இறை ஆற்றலுக்கு, இறைமகா புத்திரனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. ஓம் சரவணபவாய, ஓம் சரவணபவாய, ஓம் சரவணபவாய, ஓம் அகத்தீசாய நமக.
இறை பெருமகா நிகழ்வுகள் நடந்தேறிய சபைதனில் வாழை நிலையதன் திருவிழா கோலம் கண்ட வாலை சித்த சபைதனில் நாடி வந்ததும் நாடி வந்த கணங்களின் நடுவே இச்சபைக்கு நாடி வந்ததும் நாடி வந்த கணங்களின் நடுவே நாடி அழைத்ததும் சிவகூரை தலம் நாடி வந்து அமர்ந்தோம் திருமுருகன் சித்தனே.
குகனே நமக, சரவணனே நமக, சண்முகனே நமக, கந்தனே நமக, கதிர்வேலனே, செல்வக்குமரனே, செந்தில் ஆண்டவனே நமக.
அருதிரு தமிழ் படைகளின் நடுவே ஆற்றல் கொண்டு எழுந்தருளியிருக்கும் மருதமலை திருப்படையை ஒன்றாக்கி அமர்ந்த எம் படைதனில் எம் படையோடு எம் படை தலைவன் அருகில் வந்தமர்ந்தோம் திருமுருகன்.
குகனே போற்றி, சண்முகனே போற்றி, கந்தனே போற்றி, கடம்பனே போற்றி போற்றி.
வாடும் நிலைகளை கண்ட பொழுதெல்லாம் வாடிய காருண்ய நிலை தவழும் இச்சபைதனில் வாடா நிலை கொண்டு வரும் சீடர்கள் யாவரும் வரும் நிலைதனில் அவன் முகம் கண்டு அவன் இன்முகம் மலர்வதற்கு ஆசி கூறும் சிவமகா வாலை சித்த சபைதனில் திருமுருகன் வந்தமர்ந்தோ.
குகனே போற்றி போற்றி, சண்முகனே போற்றி போற்றி.
ஏற்புடைய நல் பிரபஞ்ச கணங்கள் எல்லாம் தமிழ் ஜீவ ஏடுகளுக்குள் இருக்கும் ஆற்றலது தமிழ் ஜீவ அகத்திய ஏடுகளுக்குள் இருக்கும் ஆற்றல் எல்லாம் ஒரு ஏடாய் ஒரு நாடி தளம் வந்து நாடி தளமாக மாற்றம் பெற்ற சபைதனில் அஜீவ ஏடுக்குள் யாம் திருமுருகன் வந்தமர்ந்தோம் சித்தனே.
குகனே போற்றி, சண்முகனே போற்றி.
அருகாமையில் வீற்றிருக்கும் அற்புத தேவியினுடைய அருட்பெரு மகா விழா கண்ட சபைதனில் அது சபை விழாவாக ஏற்று நடத்திய சித்த கணங்கள் புடை சூழ எம் படைகளோடு வந்தமர்ந்தோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி.
உருவெடுத்த ஆற்றல் எல்லாம் அருவமாய் நின்று செயல்படும் பிரபஞ்ச சபைதனில் உருவம் கொண்டு அமர்ந்திருக்கும் இகலோகமதில் உருவம் கொண்டு அமர்ந்திருக்கும் ஆலய வளாகங்களில் இருக்கும் அத்துணை நிலைகளும் அருவமாய் நின்று ஆட்சி புரியும் சபைதனில் அரசனாய் வந்தமர்ந்தோம் திருமுருகன்.
குகனே போற்றி, சண்முகனே போற்றி போற்றி.
எம்மை அரசனாக்கிய அற்புத நிலை கொண்டு அரசனாக்கிய சபைதனில் அகத்தியனை அரசனாய் அமர வைத்து அவன் முன் அவன் காட்டும் நெறிப்படி தன் பயணமதை ஏற்று நடத்திய சிவமகா வாலை சித்தன் என்னும் பிரபஞ்ச ஆற்றல் அருகில் வந்து அமர்ந்தோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி, சண்முகனே போற்றி போற்றி.
ஐயனவன் ஆற்றல் என்ன ஆற்றல், ஐயனை தாங்கியவன் ஆற்றலே பெருமகா ஆற்றல் என்று உலகோர் உய்விக்கும் அற்புதமான இத்தருணமதிலே ஐயனை தாங்கியவனை தாங்கி நின்ற சபைதனில் ஐயனுக்கும் மேலிருக்கும் பிரபஞ்ச பெருமகா யுக தவம் கண்ட சித்தனவன் அருகாமையில் திருமுருகன் வந்தமர்ந்தோ.
குகனே போற்றி போற்றி, சண்முகனே போற்றி போற்றி. சரவண
இவ்வொன்றே இது ஒன்றே பெருமகா தவநிலை என்று உணர்வோர்கள், இது ஒன்றே பெருமகா தவநிலை கொண்ட சித்தன் என்று உணர்வோர்கள் நடுவினில் திருமுருகன் வந்தமர்ந்தோம்.
குகனே போற்றி போற்றி.
உணர்வுக்குள் இருக்கும், உணர்வுகளுக்குள் இருக்கும் உள் உணர்வு, உணர்வுகள் எல்லாம் மேல்நிலை கொண்டு ததும்பி நிற்க அதற்குள் இருக்கும் ஆழ்நிலை உணர்வினில் அவன் என்ன நினைக்கின்றானோ அந்நினைவிற்குள் யாம் திருமுருகன் வந்தமர்ந்தோ.
குகனே போற்றி போற்றி.
ஒவ்வொரு ஆழ்நிலை மனதிற்குள்ளும் அடிநிலையில் எழும் வினாக்களுக்கு விடை பகர அகத்தியனாய் வந்தமர்ந்தோ.
குகாய சரவண பவாய நமோ நமக.
இருநிலையாய் ஒரு நிலை கொண்ட சபையில் அவ்விருநிலையும் ஒன்றாய் இணைகின்ற சூட்சமங்கள் நடந்தேறிய நற்கொடி மரம் இயல்பு கொடிமரம் ஒன்றாக இணைந்து தவம் கண்ட சிவமகா வாலைச்சித்தன் கரம் தொட்ட செங்கோலாய் நிற்கும் சபைதனில் செங்கோல் ஏந்திய மன்னனாய் வந்து அமர்ந்தோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி.
இத்துணை பேராற்றல், இத்துணை பேராற்றல் எங்கிருந்து புறப்பட்டது, எங்கிருந்து பெறப்பட்டது, எங்கு அது முடிவு கொண்டு அமர்ந்திருக்கின்றது என்னும் வினாக்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விடை, அது சரணாகதி என்னும் அற்புத விடைதனை பகிரும் சபைதனில் திருமுருகன் வினாவாக வந்தோர்க்கு விடையாய் வந்தமர்ந்தோம் யாம்.
குகனே போற்றி போற்றி.
அகுதொப்ப வளர்நிலை கொண்ட பிரபஞ்சம் அதில், வளர்நிலை கொண்ட பிரபஞ்சம் அதில் உயர் வளர்நிலை எட்டு பிடித்த பிரபஞ்ச மகாசபையோடு இணைவோர்கள் பிரபஞ்சத்தில் உயர்கின்றார்கள் என்னும் கூற்றினை யாம் திருமுருகன் நல்நிலையாய் ஆசானுக்கும் இல்லாள் மழலையர்கள் நாடி நின்ற சீடர்கள்.
நாடியை நாடி நாடிக்குள் நிற்கும், நாடிக்குள் நிற்கும் இச்சித்தனை நாடி வந்த அமர்ந்தோர்களுக்குள் நாடியாய் திருமுருகன் அமர்ந்து ஆசி வழங்கி ஆசான் உள்ளிட்ட யாவருக்கும் வழங்கி அமர்கின்றோம். அகத்தியனாய் அமர்கின்றோம், அகத்தியனாய் அமர்ந்திருக்கின்றோம். ஆற்றல் கொண்டு அற்புதமாக வளர்நிலை கொண்ட சபைதனில் வந்தமர்ந்த எம் திருமுருகன் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தண்ட கமண்டலங்கள் உருண்டோடுகின்ற சபைதனில் அது எதற்காக உருண்டோடுகின்றது? சித்தர்கள் தேவர்கள் எல்லாம் தவமிருந்து அவரவர்கள் சயனகோலத்தில் ஓய்வெடுத்திருக்கையில் அவர்கள் கை கால்கள் இடறிவிட்டு ஆங்காங்கு தண்ட கமலங்கள் உருண்டோடுகின்றன சித்தனே.
அகத்தீசாய நமக.
அத்தண்ட கமண்டலங்கள் உருண்டோடுகின்ற அற்புதமான இச்சபைதனிலே அக்கண்டல தவ நிலை கொண்ட அத்தகைய மண்டல நிலையாய் தவமிருக்கும் கணங்கள், ஒவ்வொரு மண்டல நிலையாய் தவமிருக்கும் கணங்கள் அருகாமையில் இருக்கும் அத்தகைய தண்ட கமண்டலங்களோடு இணை நிலை கொண்ட சபைதனில் துணை நிலையாய் வந்து தவம் ஏற்றிய சீடர்கள் அமர்ந்த சிவகூரை தலமதில் ஆசான் அருகில் ஆசானாய் வந்தமர்ந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தலத்தில் அனுமதி கேட்டு பெற்ற நாளிகை பொழுதுதனில் தவம் இருந்த கணங்களெல்லாம் சீடர்களுக்கென்று தலத்தினை ஒதுக்கி வைத்து அவ்விடம் தவம் இருக்கும் சீடர்களுக்கு உள்ளிருந்து தவம் இருந்தன என்னும் சூட்சமத்தை அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சரவணபவ அட்சரத்திற்குள் நாராயண மந்திரம், நாராயண மந்திரத்திற்குள் பஞ்சாட்சர மந்திரம் என்று ஒன்றுக்கொன்று இணைந்த அற்புதமான தருணங்கள் நிகழ்ந்தேறிய அவ்வேளைதனில் தவமிருந்தோர்கள் மூன்று ஆற்றலையும் ஒரு சேர பெற்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபையில் கொடிமரங்கள் உயர்ந்து நிற்கின்றன. அக்கொடிமரத்தினை வானலாவ உயர்ந்து நோக்குகின்ற சீடர்கள் அக்கொடிமரத்தின் ஆற்றல் எத்தகைய அளவிற்கு உயர் நிலை கொண்டு நிற்கின்றதோ அவ்வாறு நோக்குகின்ற சீடனது பார்வையும் பிரபஞ்சத்தை நோக்கிய பார்வையாய், பிரபஞ்சத்தை மிஞ்சுகின்ற சிவ சித்த பார்வையாய் எழும் நிலை எங்கிருந்து வருகின்றது? உள்ளுக்குள்ளிருக்கும் சரணாகதி நிலையில் என்று உரைக்கின்றார்கள் திருமுருகன் உள்ளிட்ட இறையாளர்கள் சித்த புருஷர்கள் எல்லாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோமே. அச்சரணாகதி நிலைக்குள் வந்து அமர்ந்தோர்கள் உணர்கின்றார்கள் உயர் பிரபஞ்ச மகா நிலையை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இஃதொப்ப யாம் உரைப்பது என்னவெனில், அமர் தவம் கண்ட சீடர்களே, அமரர் சபையில் அமரர்களோடு தவம் கண்ட சீடர்களே, தங்களுக்குள் என்ன நிகழ்கின்றது, தங்கள் அடியான்ம நிலைக்குள் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, இகலோகத்தில் இருக்கும் அத்துணை கிளைகளையும் பற்றி பிடித்து கொண்டு வலம் வருகையில் பற்றா நிலையிலேயே பிரபஞ்ச மகாசபையை பற்றா நிலையிலேயே வலம் வர முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இகலோக பற்றினை சூட்சமமாக விடுவித்து சூசகமாக பிரபஞ்ச மகா சபையோடு இணைகின்ற ஒவ்வொரு சீடனும் பிரபஞ்சமதின் ஆணி வேரிலிருந்து உச்சாணி கொம்பு வரை உணரலாம், ஆற்றலை பெறலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதன் அடிநிழலில் குடியிருப்போர் பிரபஞ்ச மகாசபையின் அடிநிழலில் குடியிருப்போர் ஆசானின் நிழலில் குடியிருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் தவநிலை கொண்டு எழும் நிலையில் நீட்டுகின்ற கரம், உயர்த்துகின்ற கரம், நிற்கின்ற நிலை, அந்நிலைகளில் இருந்து வருகின்ற மூச்சு காற்றில் கூட சிவநிலை பரவி சிவமகா வாலை சித்த நிலை பரவி வந்து அத்துணை சீடர்களையும் தாக்கி நிற்கின்றது, அவர்களை தாங்கி நிற்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபை உலகாளும் சபை என்னும் அற்புத தத்துவத்தினை உலகோர்க்கு பறைசாற்ற புறப்பட்ட அற்புதமான சிவப்படைகள் அமர்ந்த சபைதனில் ஒரு படையாய் வந்தமர்ந்த திருமுருகன் அருகாமையில் அகத்தியன் வந்தமர்ந்திருக்கின்றோம் இச்சபைதனில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு பரிமாண நிலைகளில் அமர்ந்திருக்கும் சபைதனில் கண்டான் ஒவ்வொரு சீடனும் ஒவ்வொரு லோகங்களில் நடைபெறுகின்ற பூஜை முறைகளை, அவ்வாறு ஒவ்வொரு லோகங்களில் நடைபெறுகின்ற பூஜை முறைகளை படிப்படியாக காண செல்கின்ற பொழுது அவன் பிரபஞ்சத்திற்குள் அமர்ந்திருக்கின்றான் என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச அருள் வடிவ வளையத்திற்குள் அமர்ந்திருக்கின்றான். அவ்வாறு பிரபஞ்ச அருள் வடிவ வளையத்திற்குள் அமர்ந்திருக்கும் சீடனை பிரபஞ்ச ஆற்றல்கள், வேற்று ஆற்றல்கள் எக்காரியமும் மாற்று காரியம் செய்ய இயலாது என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நடந்தேறிய வாழை பெருமகா விழாதனிலே வேல் பகிர்வு விழாவின் அத்தளமதின் ஆற்றல் கொண்ட முன்னோட்ட நிகழ்வாக நடந்தேறிய தருணமதில் சிவமகா வாலைச்சித்தன் நடுநாயகமாய் அமர்ந்திருக்க அத்தலைவனை வாழ்த்தி பாடிய அகத்தியனாய் வந்து அமர்ந்திருக்கின்றோம் சிவகூரை தலமதில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நடன நர்த்தன அற்புதங்கள் நடந்தேறிய விழாவாக அவ்விழா நடந்தேறியது அக்கணமதிலே. அக்கணங்கள் எல்லாம் புடை சூழ்ந்த அவ்வேளைதனில் சிவமகா வாலைச்சித்தனுக்கு நடந்தேறிய அருட்பெருமகா விழாவாய் இவ்விழாவினை அகத்தியன் காண்கின்றோம் சித்தனே சீடர்களே.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்விழா சஷ்டி பெருவிழா சம்ஹார வேள் பகிர்வு விழாவினுடைய அற்புதமான தலமதில் யாம் அகத்தியன் நடத்திய முன்னோட்ட விழாவென்று உரைத்து ஆற்றல் கொண்டு அற்புதமாக சீடர்களுக்கும் சிவமகா சபை ஆசான் தனக்கும் இல்லாள் மழலையர்கள் சீடர்களின் சந்ததியர்கள் யாவருக்கும் வணங்கி வாழ்த்தி நிற்கின்ற யாவருக்கும் ஆழி நாடு நகரங்கள் கடந்து தன்னை கடந்து நிற்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதி.